இனிய காலை வணக்கம். மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகா. மகதிஷ்டியில் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் பார்க்க போவது தோலுங்க ஆசனம். தோலுங்க ஆசனம் செய்வது எப்படி என்பதை நாம் இரு பாகங்களாக பிரித்து நாம் செய்து காண்பிக்கப் போகிறோம். அதில் முதலில் எண்ணிக்கையில் பதினைந்தும் இரண்டாவதாக பதினைந்து எண்ணிக்கையும் செய்து இதற்கு இடைவெளியாக ஐந்து மூச்சுகள் செய்து நாம் இந்த தோலுங்காசனம் செய்வது எப்படி என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த தோலுங்க ஆசனம் செய்வதனால் இரண்டு பாகங்களாக பிரித்து முடிந்தவுடன் அதற்கான பயன்களையும் நாம் பின்னால் பார்க்க போகிறோம். ஆதலால் முதலில் நாம் ஆசனம் செய்வதற்கு முன்னால் காஃபி, டீ அருந்தாமலும் உணவு அருந்தாமலும் நாம் ஒரு ஐந்து நிமிடங்கள் தினமும் இதற்காக செலவு செய்தோமானால் உடலை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். ஆதலால் தோலுங்காசனம் செய்வது எப்படி என்பதை முதலில் நாம் முதல் சுற்றுக்கு நாம் செல்வோம். வாருங்கள். கால்களை நன்றாக நீட்டிக்கொண்டு பத்மாசனத்தில் அமர்வதற்காக பத்மாசனம் முதலில் போட்டுக்கொள்ளுங்கள். பத்மாசனத்தில் ஃபஸ்ட்டு அமர்ந்து கொண்டு உடலை நேர்த்தியாக வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் தோலுங்காசனம் செய்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். பத்மாசனத்தில் அமர்ந்தவுடன் பொறுமையாக உடலை தரையில் சாய்த்து கொள்ளுங்கள். கைகளை ஊன்றி தலையை சாய்த்து கொண்டோம் அல்லவா? இப்பொழுது நம்ம தளர்ச்சியாக வைத்துக்கொண்டு இந்த முழங்காலில் உள்ள கைகளில் கைகளால் முழங்காலுக்கு அடியில் வைத்து இப்பொழுது எண்ணிக்கையில்
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து.
இப்பொழுது நாம் சாதாரண நிலைக்கு மீண்டும் வருவோம். கால்களை மீண்டும் தளர்த்தியாக வைத்துக்கொண்டு எழுந்து அமர்ந்து கொண்டு மூச்சு சுவாசத்தை நாம் ஐந்து வினாடிகள், அதாவது ஐந்து மூச்சுகள்னு பெயர், இப்பொழுது நாம் செய்வோமாக. ஐந்து மூச்சுகள் செய்து முடித்தவுடன் சாதாரண நிலைக்கு வந்து விடுங்கள். ஏன் இந்த ஐந்து மூச்சுகள் செய்கிறோம் என்றால், ஆசனம் செய்வதும் பொழுது நமக்கு உடலில் கொஞ்சம் ஆரோக்கியமாக தேவைப்படும். அதற்கு சற்று இடைவெளி வேண்டும். முதல் சுற்றுகள் செய்து முடி இதை வந்து நாம் இருபது வினாடிகள், அதாவது இருபது வினாடிகள் செய்ய வேண்டும். இதை இரண்டு அல்லது மூன்று முறை இடைவெளி விட்டு விட்டு செய்தோமானால் உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை பயிற்சி செய்த பின் செய்தால் மிகவும் நன்மையாக இருக்கும். கால்களை பத்மாசனத்தில் முதலில் எப்படி அமர்ந்து கொள்வோம் என்பதை நாம் அமர்ந்து பார்த்து அதன் பிறகு நாம் செய்ய வேண்டும். பத்மாசனம் செய்வதற்கு முன்னால் பயிற்சிகள் செய்ய வேண்டும். கால்கள் உடனே பத்மாசனத்திற்கு வராது. அதற்காக கால்களை பொறுமையாக இந்த கால்களை வலது காலை நல்லா அமுக்கி கொள்ளுங்கள். பிறகு இடது காலை வலது தொடையில் வைத்துக்கொண்டு கால்களை இப்படி அமுக்கி கொண்டோமானால் நமக்கு பத்மாசனம் செய்வதற்கு மிகவும் எளி. இப்பொழுது நாம் மீண்டும் இரண்டாவது சுற்றுக்கு செல்வோம். பத்மாசனத்திற்கு வாருங்கள். பத்மாசனத்திற்கு முதலில் வலது காலும் பிறகு இடது காலும் போடுற மூலமாக உடலை நேர்த்தியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மீண்டும் தளர்ச்சியாக உடலை கைகளால் ஊன்றி பின்னால் படுத்துக்கொள்ளுங்கள். படுத்துக்கொண்டோம் அல்லவா? படுத்து தரையில் படுத்துக்கொண்டு இப்பொழுது கைகளை முழங்காலில் கொடுத்துக்கொண்டு இப்போ உடலை உயர்த்தியை தூக்கி கொள்ளுங்கள். இப்பொழுது பாருங்கள்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து.
இப்பொழுது நாம் மீண்டும் கால்களை தளர்த்தியாக எடுத்துக்கொண்டு மீண்டும் எழுந்திருத்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். மூச்சு சுவாசம் ஒரு மூன்று மூச்சு சுவாசங்கள் நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மூச்சு சுவாசம் ஒரு மூன்று மூச்சு. இப்படி இடைவெளி விட்டு விட்டு நாம் இந்த ஆசனத்தை செய்தோமானால் அதிக பலன்களை நாம் பெறப்போகிறோம். தினமும் இதை செய்து உடலை மிகவும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் தோலுங்காசனம் செய்தோம் அல்லவா? இந்த தோலுங்காசனம் செய்தோமானால் நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்பதை நாம் இப்பொழுது வரிசைப்படுத்தி நாம் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இதை தினமும் இருபது வினாடிகள், அதாவது ஒன்று இரண்டு மூன்று முறை இதை இருபது வினாடிகள் குறையாமல் நாம் செய்தோமானால் உடலை மிகவும் ஆரோக்கியமாக நாம் வைத்து கொள்ளலாம். இதற்கான பலன்கள் என்னவென்றால், உடலில் வாயு உபத்திரம் இருந்தால் இதை சரி செய்யக்கூடிய இந்த ஆசனமாகும். உடலில் வாயு உபத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதை தினமும் செய்தோமானால் அது வராமல் தடுக்கக்கூடிய இந்த ஆசனமாகும். குடல் பகுதி அழுத்தம் ஏற்படுவதால், குடல் பகுதியில் நாம் செய்ய அழுத்தம் ஏற்படுவதால் மலமானது என்ன பண்ணும்னா மலத்துவாரத்திற்கு அதை வர உதவுகிறது. உடல் பகுதி அழுத்தம் ஏற்படுவதால் மலமானது மலத்துவாரத்திற்கு வர மிகவும் உதவுகிற சிறந்த ஆசனமாகும். கைகளின் தசைகளும் நரம்பு தசையும் மிகவும் நன்றாக செயல்படக்கூடியதற்கு இது மிகவும் உதவுகிறது. வயிற்றில் நடுக்கம் ஏற்படுவதால் தொந்திகள் குறைகிறது. தினமும் இந்த ஆசனத்தை நாம் செய்தோமானால் உடல் தொந்தி குறைவதற்கு மிகவும் அருமையான ஆசனமாகும். உடல் நரம்பு மண்டலங்கள் தோல் ஆரோக்கியம் பெறுகிறது. இதனால் வாயு உபத்திரங்கள் நீக்கப்படுகிறது. குடல் பகுதி அழுத்தம் ஏற்பட்ட மலமானது மலத்துவாரத்திற்கு வர இது மிகவும் உதவுகிறது. கைகளின் தசைகளும் நரம்புகளும் மிகவும் நன்றாக செயல்பட உதவுகிறது.
வயிற்றில் நடுக்கம் ஏற்படுவதால் தொந்திகள் குறைவதற்கு மிகவும் சிறந்த ஒரு ஆசனமாகும். உடல் நரம்பு மண்டலங்கள் தேகம் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த தோலுங்காசனம் நமக்கு பயன்பெறுகிறது. ஆதலால் தினமும் இந்த தோலுங்காசனத்தை நாம் இரண்டு அல்லது மூன்று முறை இடைவெளி விட்டு செய்வோமானால் உடலை மிகவும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். ஆதலால் இதை தினமும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.